வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இறைவன் அவருடைய குழந்தைகளாகிய நம்ம எல்லாரையுமே எல்லா தருணத்திலையும் பாதுகாத்துட்டு தாங்க இருக்காரு. இறைவன் நம்மளை பாதுகாக்கிறார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கான ஆறு முக்கியமான அறிகுறிகள் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. வாழ்க்கையில சில விஷயங்கள் நமக்கு முடிவுக்கு வரும்போது நம்ம ரொம்ப அதிகமான மன அழுத்தத்துல இருப்போங்க. அந்த முடிவு அப்படிங்கிறது அது உறவுகள் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், இல்ல வேலை தொழில் சார்ந்த காரியங்களா இருக்கலாம், இல்ல எதுவானாலும் இருக்கலாங்க. பிரபஞ்சமோ இறைவனோ ஒரு விஷயத்த முடிவுக்கு கொண்டு வராங்க அப்படின்னா அதை விட பெட்டரான விஷயத்த உங்க வாழ்க்கையில கொண்டு வர போறாங்க அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தனிப்பட்ட முறையில என்கிட்ட நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம், நான் ஒரு நபரை ரொம்ப வருஷமா காதலிச்சேன். ஆனா அந்த நபரை கல்யாணம் பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த நேரத்துல வாழ்க்கை முடிஞ்சு போச்சுங்கிற ஒரு மனநிலையில தான் இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் நான் இன்னொரு நபரை நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இப்ப அனலைஸ் பண்ணி பார்த்தா நான் தேர்ந்தெடுத்த வாழ்க்கையோட இறைவனோ பிரபஞ்சமோ எனக்கு கொடுத்த இந்த வாழ்க்கை அவ்வளவு சிறப்பா இருக்கு. நான் காதலிச்ச நபரை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு மகிழ்ச்சியா நான் இருந்திருப்பேனா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்ப உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம் முடிவுக்கு வருது அப்படின்னா அந்த நேரத்துல மனம் உடைஞ்சு போயிடாதீங்க. இறைவன் அதோட பெட்டரான விஷயத்த உங்க வாழ்க்கையில கொண்டு வர போறாருங்கிற நம்பிக்கையோட இருங்க. இறைவன் உங்களை பாதுகாக்கிறார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கான முதல் முக்கியமான அறிகுறி இதுதாங்க. இறைவன் நம்மளை பாதுகாக்கிறார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கான ரெண்டாவது முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? வாழ்க்கையில சில சவால்கள் வரும்போது நம்ம தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி உணர்வோங்க. ரொம்ப ஐசோலேட்டடா ஃபீல் பண்ணுவோம். ஏன் இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில வந்திருக்குன்ற ஒரு குழப்பம் நமக்கு இருக்கும். ஏன் இறைவன் இதை அனுமதிச்சிருக்காரு தெரியுமா? ஏன் நம்மளை ஐசோலேட்டடா அவர் இருக்க வைக்கிறாரு தெரியுமா? செல்ஃப் ரிஃப்ளெக்ஷனுக்காகங்க. இயந்திரம் போல நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருப்போம். நமக்குள்ள அமைதியை கொண்டு வருவதற்காகவும் நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையை நம்ம உணரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சூழ்நிலை இறைவன் அனுமதிச்சிருக்காருங்க. நமக்குள்ள ரெஜுவனேஷன், ரிலாக்ஸேஷன், அந்த இன்னர் பீஸை நம்ம ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் பெரிய பிசினஸ் மேனுங்க. கோவிட் சுச்சுவேஷன் போது அவர் கோவிட் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாருங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் தனிமையில தான் இருந்தார். ஆனா அந்த காலகட்டங்கள் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய பரபரப்பான வாழ்க்கையிலிருந்து அமைதியை உணர்வதற்கான வாய்ப்பா தான் அவர் பாக்குறாருங்க. தன்னைத்தான் உணர்வதற்கான சூழ்நிலை ஏற்பட்டதா அவர் சொல்றாரு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இறைவனோட ஒன்றிணைவதற்கான சூழ்நிலைகள் அப்பதான் அதிகமா ஏற்பட்டதா அவர் சொல்றாரு. பக்தி வைராகியத்தோட அந்த ஒரு வாரம் அவர் இருந்ததுனாலதான் அதுக்கப்புறம் அவரால் உத்வேகத்தோட உற்சாகத்தோட அவருடைய அன்றாட காரியங்களை செய்ய முடிஞ்சதா அவர் சொல்றாரு. இறைவன் உங்களை பாதுகாக்கிறார் அப்படிங்கறத நீங்க தெரிந்து கொள்வதற்கான மூணாவது முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? உங்க இக்கட்டான சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு இறைவன் யாராவது ஒரு மகானுடைய அறிமுகத்தை உங்களுக்கு கொடுப்பாருங்க. இப்ப என்னுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி ரொம்ப அதிகமான மன அழுத்தத்துல நான் இருந்தேங்க. அப்போ ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துக்கு நான் போறேன். அங்க ஒரு மகான் வாழ்ந்த ஆசிரமம் இருக்குங்க. அந்த மகான் இப்ப பிசிக்கலா கிடையாது. அந்த மகான் வாழ்ந்த அந்த ஆசிரமத்துக்குள்ள போய் அவர் இருந்த ரூம்ல கொஞ்ச நேரம் கண்களை மூடி நான் இருந்தேங்க.
அந்த ரூம்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் நான் வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா என்னுடைய மனபாரங்கள்லாம் நீங்கிருச்சுங்க. ஏதோ ஒரு பெரிய சுமையை இறக்கி வச்ச மாதிரி நான் உணர்ந்தேன். இதெல்லாமே சூட்சமமா நடந்ததை தான் நான் ஃபீல் பண்றேங்க. என்னுடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு இறைவன் அந்த மகானுடைய அறிமுகத்தை கொடுத்து என் பாரங்கள் எல்லாம் அவர் இறக்கி வச்சாருங்க. இந்த மாதிரி அனுபவம் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைச்சிருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல அதை பத்தி நீங்க மென்ஷன் பண்ணுங்க. இறைவன் உங்களை பாதுகாக்கிறார் அப்படிங்கறத தெரிந்து கொள்வதற்கான நாலாவது முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? நீங்க எதிர்பாராத விதத்துல உங்களுக்கு உதவிகள் கிடைக்குங்க. இப்ப இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி நான் ஒரு பழைய அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணேங்க. இப்ப இது சம்பந்தமா ஒரு நாள் சாயங்காலம் நான் இறைவன் கிட்ட உணர்வுபூர்வமா பிரார்த்தனை பண்றேன். அதுவும் குறிப்பா, இறைவா அந்த அப்பார்ட்மெண்ட்டை நான் வாங்க போறேன், இது உங்களுடைய திட்டமானால் அந்த காரியத்தை நீங்களே நேர்த்தியா வழி நடத்துங்க நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள எங்க வீட்டு காலிங் பெல் அடிச்சதுங்க. நான் கதவை திறந்து பாக்குறேங்க. என்னுடைய நண்பர் வாசல்ல நிக்கிறாரு. அவர் என்ன தெரியுமா என்கிட்ட சொன்னார் அந்த நேரத்துல, அந்த பழைய அப்பார்ட்மெண்ட்டை வாங்கிடாதீங்க, அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதா சொல்றாங்க, அதனால சொந்தமா இடம் வாங்கி வீடு கட்டுங்க, அதுதான் நல்லது அப்படின்னாரு. சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாருங்க. என் நண்பர் பேசின அந்த வார்த்தைகளை நான் இறைவன் பேசினதா தான் அன்னைக்கு நினைச்சேங்க. அதுக்கப்புறம் அந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்காம சொந்தமா ஒரு இடம் வாங்கி அதுல தாங்க நான் வீடு கட்டி இருக்கேன். பின் நாட்கள்ல தாங்க எங்களுக்கு தெரிஞ்சது அந்த அப்பார்ட்மெண்ட்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு. சரியான நேரத்துல என் நண்பர் மூலமாக இறைவன் எங்களுக்கு அந்த டிசிஷனை மாற்றி அமைத்தாருங்க. இந்த மாதிரி தாங்க முக்கியமான சூழ்நிலைகள் போது இறைவன் யார் மூலமாவது நமக்கு உதவிகள் செய்வாருங்க. இறைவன் நம்மளை பாதுகாக்கிறாருங்கிறத தெரிந்து கொள்வதற்கான நாலாவது முக்கியமான அறிகுறி இதுதாங்க. இறைவன் உங்களை பாதுகாக்கிறார் அப்படிங்கறத நீங்க தெரிந்து கொள்வதற்கான ஐந்தாவது முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? அடிக்கடி நீங்க ஏஞ்சல் நம்பர்ஸை பாப்பீங்க. இப்ப உதாரணத்துக்கு இந்த லெவன் லெவன்ங்கிற நம்பர்ஸை நீங்க அடிக்கடி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலே இறைவன் என்ன தெரியுமா உங்களுக்கு உணர்த்துறாரு? நீ சரியான பாதையில போய்கிட்டு இருக்க, உன்னை நான் நேர்த்தியா வழி நடத்திக்கிட்டு இருக்கேன், எதை நினைச்சு நீ கவலைப்படாத, நம்பிக்கையோட இரு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி நீங்க போற வர்ற இடங்கள்ல இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின்ஸை கீழே நீங்க பாப்பீங்க, அது உங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுங்க. இதன் மூலமா இறைவன் என்ன தெரியுமா உங்களுக்கு உணர்த்துறாரு? நான் உன் கூட இருக்கேன், நீ போற காரியங்கள் வெற்றி அடையும், தைரியமா இரு அப்படிங்கறதான் இறைவன் நமக்கு உணர்த்துறாருங்க. இறைவன் உங்களை பாதுகாக்கிறாருங்கிறத நீங்க தெரிந்து கொள்வதற்கான ஆறாவது முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? கனவுகள்ங்க. கனவுகள் மூலமாக மிகப்பெரிய மாற்றங்களை இறைவன் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவாருங்க. இப்ப உதாரணத்துக்கு சில பேருக்கு ரொம்ப கவலை தரக்கூடிய பயப்படுற மாதிரி கனவுகள் வரும். அதை நினைச்சு ரொம்ப குழம்பி போய் இருப்பாங்க. இந்த நேரத்துல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி ஏன் கஷ்டமான கனவுகள் உங்க வாழ்க்கையில வருது தெரியுமா? நிஜ வாழ்க்கையில அந்த மாதிரி சூழ்நிலைகள் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருந்திருக்குங்க. அதனால இறைவன் என்ன தெரியுமா பண்றாரு? கனவுகள்ல அந்த சூழ்நிலைகள் மூலமா உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்து உங்க கர்மாவை அவர் ரிலீஸ் பண்றாருங்க. கவலை தரக்கூடிய கஷ்டமான கனவுகள் வந்தது அப்படின்னா இனிமேல் மனச்சோர்வு அடையாதீங்க. நிஜ வாழ்க்கையில வரக்கூடிய துன்பங்கள்ல இருந்து விடுபடுவதற்காக கனவுகள் மூலமாக அந்த கர்மாவை இறைவன் ரிலீஸ் பண்ணிருக்காருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க ரொம்ப அதிகமான குழப்பத்துல இருக்கும்போது கனவுகள் மூலமாக இறைவன் உங்களுக்கு நிறைய தீர்வுகளை கொடுப்பாருங்க. அதுவும் குறிப்பா எப்படியெல்லாம் நீங்க முடிவுகள் எடுக்கலாங்கிறது எல்லாமே உங்களுக்கு கனவுகள் மூலமா சில நேரம் வெளிப்படுங்க.
அதனால இறைவன் வந்து கனவுகளை வந்து பிளாட்ஃபார்மா பயன்படுத்தி உங்களை வடிவமைக்கிறாருங்கிறத புரிந்து கொண்டு நம்பிக்கையோட இருங்க. கனவுகள் மூலமாக இறைவனுடைய வழிகாட்டுதல் நீங்க பெற்றுக்கொள்ளணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி, குறிப்பா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வாங்க. தியானம் பண்ணுங்க, நன்றி உணர்வு பிரார்த்தனை வெளிப்படுத்துங்க. அன்னைக்கு நாள்ல நடந்த நிகழ்வுகளுடைய சிந்தனைகள்லாம் நீங்க அகற்றிட்டு மன நிம்மதியோடு நீங்க படுத்து தூங்கும் போது கனவுகள் மூலமாக இறைவனுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்ப நான் சொன்ன இந்த ஆறு அறிகுறிகளும் உங்க வாழ்க்கையில இருக்காங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. அந்த சர்வ வல்லமை படைத்த இறைவன் அவருடைய குழந்தைகள் எல்லாருமே நேர்த்தியா வழிநடத்தி பாதுகாக்க தாங்க செய்யறாரு. இந்த வீடியோ மூலமாக உங்களுடைய விழிப்புணர்வை தான் நான் அதிகப்படுத்தியிருக்கேன். எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல உங்க வாழ்க்கை இப்ப இருக்கலாங்க, இறை நம்பிக்கை மட்டும் நீங்க இழந்துடாதீங்க. அந்த சர்வ வல்லமை படைத்த இறைவன் உங்களை நேர்த்தியா வழிநடத்தி உங்க வாழ்க்கையில அற்புதங்களை நிகழ்த்துவாருங்கிற அந்த ஒரு மனநிலையோடு நீங்க செயல்படும் போது மிகப்பெரிய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுங்க. பயப்படாதே, ஒரு நாள் கூட உன்னை பிரிய மாட்டேன். எங்கே நீ என்னை நினைத்தாலும் அங்கே உன் நிழலாக நான் இருப்பேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் டாக்டர் விக்னேஷ் சங்கர் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.